Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அரசுக்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் நடத்தக்கூடாதுன்னு rajini மக்கள் மன்றத்துக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா இப்ப rajini சாரோட நெருங்கிய வட்டாரத்துல இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மன்றத்துக்குள்ள இருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கும் சரி, அங்க இருக்கிற உறுப்பினர்களுக்கும் சரி, ரொம்பவே வந்து சீக்கிரட்டா இந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னாக்கா, லோக்சபா தேர்தல் முடிகிற வரைக்கும் யாரும் எந்த காரணத்தை கொண்டும் தன்னிச்சையா வந்து பேட்டி கொடுக்க கூடாது. அதே மாரி எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி, அதாவது rajini சாரோட தரப்புல இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வர வரைக்கும் வேற யாரும் எந்த காரணத்தை கொண்டும் வந்து கூட்டம் போடுறதோ இல்ல போராட்டம் நடத்துறதோ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் முக்கியமா மக்கள் பிரச்சனைக்கு நீங்க எந்த காரணத்தை கொண்டும் நீங்களா போயிட்டு முன்னாடி வாய்ஸ் கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்கு என்ன ஒரு முக்கிய காரணம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிர்வாகி கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தேர்தல் வருது, தேர்தலோட நிலைப்பாட்டு என்னன்றது rajini சார் சொல்லிட்டாரு. ஆனாலும் நிறைய பேரு இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு இந்த கட்சி மாறி பேசுறது, கட்சி விட்டு கட்சி தாவற விஷயம்லாம் நடந்திருக்கு. இப்ப சமீபத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அதுதான் நடந்தது. வெறும் 20 பேர் போன ஒரு விஷயத்த இதுவோ 20,000 பேர் வந்துட்ட மாதிரி திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமா நடத்திருந்தாங்க. அது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனால ஒரு சின்ன ஒரு லூப்பு கிடைச்சா கூட எதிர்கட்சிங்களா இதை ஒரு சாதகமா மாத்தி அவங்களுக்கு அப்படியே ஃபேவரா மாத்திப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இப்ப சமீபத்துல இப்ப லோக்சபா தேர்தல் வரப்போது, இந்த நேரத்துல நம்ம வந்து அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தினாலோ அதுக்கு எதிர்ப்பா வந்து ஒரு குரல் கொடுத்து ஒரு மாநாடு நடத்தினாலோ அது கண்டிப்பா எதிர்கட்சிக்கு வந்து நம்ம வந்து அப்படி சப்போர்ட் பண்ற மாதிரி மாறிடும். ஸோ அதனால rajini சாரோட நிலைப்பாட்டு என்னன்றதே ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி ஆயிடும். அதுல நிறைய குழப்பங்கள் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால rajini சார் இப்ப நியூட்ரலா யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தும் போது அது எதிர்கட்சிங்களா அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கனால அந்த விஷயத்தை இப்ப யாரும் கையில எடுக்கக்கூடாது. rajini சார் அதுவும் இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்க ஒரு விஷயம் என்னன்னாக்கா பொள்ளாச்சியோட அந்த ஒரு மிகப்பெரிய இஷ்யூ நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இஷ்யூ பத்தி rajini சார் வெகு விரைவில் அவரோட நிலைப்பாட்டை அறிவிப்பாரு. அவர்கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வ தகவல் வர வரைக்கும் யாரும் இது சம்பந்தமா ஏதோ பேசுறதோ, இது சம்பந்தமா வந்து ஆன்லைன் சோசியல் மீடியால பதிவிட்டு வர்றதோ, ஸோ rajini சார் சார்பா வந்து பேசுறதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கத்தக்க வகையில வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ ஆன்லைன் சோசியல் மீடியால எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயமா வந்திருக்கு. அதே மாதிரி rajini சாரோட மக்கள் மன்றத்துல இருக்கிற அங்க இருக்கிற நிர்வாகிகள், அங்க இருக்கிற உறுப்பினர்கள், ஃபேன்ஸ் மத்தியிலும் இது ரொம்பவே பரபரப்பா பேசின்னு வராங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.